அப்படின்றது, அதாவது trc.government.lk அப்படின்ற வெப்சைட்டுக்குள்ளே போய்க்கோங்க. அந்த வெப்சைட்டை நான் சைட்டில் இல்லாட்டி முன்னாடி போட்டு போடுறேன். இப்போ அதில் போய்ட்டு நீங்கள் வந்துட்டு கீழேயே பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது, நான் வந்து டெஸ்க்டாப் சைட்டில் தான் காட்டுறேன். ஃபோன் சைடுக்கு எப்படி வருதுன்னு தெரில. டெஸ்க்டாப் சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி அது உள்ளுக்கு போனீங்க அப்படின்னா கடைசியாக கிட்டத்தட்ட 13வது ஆப்ஷன், சரிங்களா? 13வது ஆப்ஷனில் application for custom clearance of RTDE for personal use அப்படின்னு இருக்கும். அதில் ஒரு ஃபார்ம் இருக்கும். அதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை டவுன்லோட் பண்ணால் உங்களுக்கு இப்படியான ஒரு வியூ கிடைக்கும். இதில் வந்துட்டு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு ஃபார்ம் இருக்கும். அப்ளிகேஷனோட அப்ளிகன், அதாவது அப்ளை பண்ணக்கூடியவருடைய பேர், NIC number, address, contact telephone number, email address and the custom deducts.